வேதத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கின்ற முற்பிதாக்கள் இருந்தார்கள். இதிலே யாக்கோபை குறித்ததான வாழ்க்கையின் சரித்திரத்தை நாம் ஆய்வு செய்து தேவன் அதிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிற சில காரியங்களை நாம் பார்ட் பை பார்ட்டாக நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்ட் நம்பர் 1. யாக்கோபு தாய்க்கும் தகப்பனுக்கும் இரண்டாவதாய் பிறந்தவன். முந்தி பிறந்தவன் அவனுடைய அண்ணன் ஏசா. இரண்டு பேரும் இரட்டை குழந்தைகள். ஆனால் ரெண்டு பேருக்கும் கேரக்டர்ல பெரிய வித்தியாசங்கள் இருந்தது. யாக்கோபு ஒரு சாதாரணமான ஒரு ஆள், வீட்டில் இருப்பான், ஆடு மேய்க்க போவான், திரும்பி வருவான், அவ்வளவுதான். பெருசா வீர தீர செயல்கள் செய்தது மாதிரியோ அநேகர் அவனை பார்த்து வியக்கத்தக்க அளவுக்கு பெரிய சாதனை புரிந்ததாகவோ எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க அண்ணன் அப்படி கிடையாது. அவங்க அண்ணன் ரொம்ப வீரமான ஆள், தைரியமான ஆள். வேட்டைக்கு போவான், மிருகங்களை பிடித்து கொண்டு வருவான், ஊரே அவனை பார்த்து வியக்கும். தகப்பன் அவன் மேல ரொம்ப பிரியமா இருந்தாரு. இதனால யாக்கோபுக்கு ரொம்ப ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ். அவங்க அண்ணனுடைய அந்த பொசிஷனை பிடிக்கிறதுக்கு பல முறை முயற்சிக்கிறான், போராடுகிறான். ரெண்டு முறை ஏமாற்றுகிறான். ஏமாற்றின கடுப்புல அவங்க அண்ணன் ஏசா சொல்றான் யாக்கோபை பார்த்து, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன், அப்பா செத்ததுக்கு அப்புறம் உன் சாவு என் கையில தாண்டா அப்படின்னு மிரட்டுறான். இதை கேட்டு அவங்க அப்பா யாக்கோபை பார்த்து சொன்னாரு, யாக்கோபு, நீ இங்க இருக்கிறது சரியில்லை. சீரியா நாட்டுல உன் மாமா லாபான் இருக்கிறாரு, அவருடைய வீட்டுக்கு போய் அவருடைய மகள்களில் ஒருத்தியை நீ திருமணம் செய்து குடும்பத்தை அங்க நடத்து. உங்க அண்ணன் உன்னை கொல்லாம விடமாட்டான் போல, நீ துரிதமாய் நீ கிளம்பு என்று அவனை அனுப்புகிறார். யாக்கோபுக்கு ரொம்ப பயம், ரொம்ப திகில். அவங்க அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு போகிறதுல அவனுக்கு விருப்பமே கிடையாது. அப்படி அவனுக்கு ஒரு பழக்கமே கிடையாது. வனாந்தரம், காடு, மிருகங்கள், கள்ளர் கூட்டங்கள் இவை எல்லாவற்றையும் கண்டு அவனுக்குள்ளே பயங்கரமான ஒரு வேதனை. ஆனாலும் வேற வழி இல்லையில, போய் தானே ஆகணும், போகிறான். போகும்போதெல்லாம் அவனுக்குள்ள ஒரு கேள்வி, குழப்பம். அதை நான் செய்யாம இருந்திருக்கலாமா, அதை நான் பண்ணாம இருந்திருக்கலாமா, என்னோட அப்பா அம்மா விட்டு நான் வரேனே, அந்த கம்ஃபர்ட் ஜோன் போயிடுச்சே. ரொம்ப கவலை, தனிமை, அழுகை. இரவு வேளை வந்தது. அந்த மாலை வேளையில போய் படுப்பதற்காக அவன் ஒரு கல்லை எடுத்து வைத்து படுக்கப் போவதற்கு முன்பதாக அவனுக்கு ஒரு எண்ணம் வருது. என்னுடைய தாத்தா ஆபிரகாம் தேவனை நோக்கி கூப்பிட்டார், தேவன் அவனுக்கு எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கிறாரே. என் தகப்பன் ஈசாக்கு என் தேவனை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறார், அந்த தேவன் எங்க அப்பாவுக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறாரே.
அதே தேவன் எனக்கும் உதவி செய்வாரா? ஒரு கேள்வியோடு ஜெபம்தான் பண்ணி பார்ப்போமே என்று சொல்லி அன்றைக்கு தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறான் ஒரு குழந்தையை போல. ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, நீங்க என்னை காப்பாத்துவீங்களா? என்னை பாதுகாத்துக் கொள்வீங்களா? நான் இது வரைக்கும் வாழ்க்கையில பெருசா சாதிச்ச மாதிரி ஒன்றும் இல்லை. எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வீங்களா? என்னை ஆசீர்வதிப்பீங்களா? என்னை பத்திரமா கொண்டு போய் அந்த ஊர்ல சேர்த்துருவீங்களா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப திகிலா இருக்கு, இதுதான் என்னுடைய முதல் முறை தனிமையா வருது, என்னை நீங்க தான் பார்த்துக்கணும், என் கூடவே நீங்க இருக்கணும். எங்க அப்பாவை பார்த்துக்கிட்டீங்கல்ல, என்னையும் பார்த்துக்குங்க. ஆண்டவரிடத்துல அப்படியே ஜெபிக்கிறான். உண்மையாய் தேவனிடத்திலே பேசினான். நான் மீண்டும் சொல்லுகிறேன், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் ஆண்டவரை நோக்கி பார்த்தான். தேவன் மறு உத்தரவு கொடுத்தது போலவோ அல்லது ஏதோ ஒரு சத்தம் கேட்டது போலவோ அவன் ஒன்னும் உணரவில்லை. அப்படியே தூங்கிவிட்டான். இரவிலே ஒரு சொப்பனம் பார்க்கிறான். கர்த்தர் வந்து நிற்கிறார். யாக்கோபே, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர். நீ படுத்திருக்கிற இந்த பூமியை உனக்கு நான் சுதந்திரமாய் கொடுப்பேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல பெருகுவார்கள். மேற்கிலும் கிழக்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் நீ பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் இந்த பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை நான் திரும்பி வரப்பண்ணுவேன். நான் சொன்னதை செய்கிற வரைக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன் யாக்கோபு. ஒரு பெரிய வாக்குத்தத்தமும் ஆசீர்வாதமும் கொடுத்துவிட்டு அந்த சொப்பனம் முடிந்து விட்டது. காலையில எழுந்திருக்கிறான். அவனுடைய இருதயம் எல்லாம் நடுங்குகிறது. உணர்விலும் சரீரத்திலும் ஏதோ ஒரு மாற்றத்தை பார்க்கிறான். அவன் சொல்லுகிறான், உண்மையாகவே கர்த்தர் இங்கே இருக்கிறார். அது எனக்கு தெரியாமல் போய்விட்டது. இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேற ஒன்றுமில்லை. இது வானத்தின் வாசல். அதற்கு பெத்தேல் என்று பெயர் வைக்கிறான். நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், இந்த சம்பவத்திலே அவன் ஜெபித்தானா? ஆதியாகமம் 28 அதிகாரம் 11-12. ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இந்த இடத்திலே ஒரு விண்ணப்பம் செய்ததாகவோ தேவனை நோக்கி ஜெபித்ததாகவோ எங்கும் எழுதப்படவில்லை. ஆனால் இந்த யாக்கோபு பல வருடங்களுக்கு பின்பு தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே இதே சம்பவத்தை அவர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுகிறான். அப்போ அவன் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது அவன் என்ன சொல்றான் பாருங்க.
ஆதியாகமம் 35 3ஆம் அதிகாரம். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து விண்ணப்பம் ஏறெடுத்தான். தேவனிடத்தில் உண்மையாய் விண்ணப்பம் ஏறெடுத்தான். ஏதோ அவன் விண்ணப்பம் ஏறெடுத்ததினால் அன்றைக்கு கர்த்தர் அவனுக்கு இவ்வளோ பெரிய வாக்குத்தத்தங்களை கொடுத்தார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். யாக்கோபு பிறப்பதற்கு முன்பதாகவே, தாயின் கருவில் உருவாகுவதற்கு முன்பதாகவே யாக்கோபை குறித்ததான தேவ திட்டம் பரலோகத்தில் இருந்தது. அதை எப்பொழுது யாக்கோபுக்கு கொடுக்கலாம் என்று தேவன் காத்திருந்தார். ஒரு பாயிண்ட்டுக்காய் கர்த்தர் காத்திருக்கிறார். அது எந்த பாயிண்ட்? யாக்கோபு என்றைக்கு தேவனிடத்தில் உண்மையாய் தானாய் வந்து நிற்கிறானோ அன்றைக்கு அந்த வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் அவனுக்கு கொடுப்பதற்கு தேவன் காத்து கொண்டே இருந்தார். தேவன் யாக்கோபுக்காய் காத்து கொண்டிருந்த அந்த பாயிண்ட்டுக்கு யாக்கோபு வந்தான், கர்த்தரை நோக்கி நின்றான். கர்த்தர் அவனுக்கு அதை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். யாக்கோபு ஒரு பக்தி உள்ள குடும்பத்துல பிறந்தவன். ஆனா இதுதான் முதல் முறையாக தேவனை நோக்கி பார்க்கிறான். அது வரைக்கும் தேவனிடத்திலே ஒரு உறவில்லை. நீங்களும் ஒருவேளை ஒரு பக்தி உள்ள குடும்பத்துல பிறந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு உறவில்லாமல், ஒரு ஐக்கியம் இல்லாமல் ஒருவேளை இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் பேசுகிறார். ஒரு பாயிண்ட்டுக்காய் கர்த்தர் காத்திருக்கிறார். எந்த பாயிண்ட்? எப்பொழுது நீங்கள் அவருடைய சமூகத்திலே வந்து உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறீர்களோ அன்றைக்கு உங்களை குறித்து தேவன் முன்குறித்து வைத்த அந்த வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை மறக்கவில்லை. அவர் உங்களை உருவாக்குவதற்கு முன்பதாகவே உங்களை ஆசீர்வதிப்பதற்கு முன் குறித்து வைத்திருக்கிறார். ஆனால் அநேக கேள்விகள் உங்க இருதயத்துல ஓடுதில்லை. என் வாழ்க்கையில என்ன பெருசா நடந்துருச்சு, அவர் என்ன எனக்கு பெருசா செஞ்சிட்டாரு? கேள்விகள் எல்லாம் வேண்டாம். இப்பொழுதே தெய்வ சமூகத்துக்கு போங்க, முழங்கால் படியிடுங்கள், கர்த்தரை நோக்கி நில்லுங்கள், உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இதற்கு தான் அவர் காத்து கொண்டிருக்கிறார். With all your heart and mind, with all your strength and spirit, தேவனை நோக்கி நில்லுங்கள். உங்கள் சத்தத்தை கேட்க அவர் ஆவலாய் இருக்கிறார். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்தங்களை கொடுப்பதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். Yes, he is waiting for you.
எஸ், நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து நில்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாக்கோபின் வாழ்க்கையில பின்பு என்ன நடந்தது என்பதை அடுத்த பார்ட்ல நம்ம பார்க்கலாம். God bless you. Amen.